ஹாய் காய்ஸ், நிறைய பேர் வந்து என்ன கேட்டீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து மேக்கப் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. நிறைய பேர் வந்து அந்த கேஷுவல் மேக்கப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, அதை நீங்கள் ஒரு வாட்டி எனக்கு அந்த மேக்கப் போடுறது, அப்புறம் இந்த ஐலைனர் போடுறது, இதெல்லாம் வந்து எங்களுக்காக லைவாக போட்டு காமிங்க அப்படின்னீங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா சுடுதண்ணில் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். நல்லா தெரியும் பாருங்கள், குளிச்சுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட இந்த பாருங்கள், அப்படியே உங்களுக்கு நல்லா பச்சை தண்ணி வச்சுட்டு கூட, ஏன்னா நம்ப மாட்டாங்க அதை கூட. என் மூஞ்சி வந்து இந்த க்ரீம் போட்டு நல்லா இதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம எவன் கேட்குறேன். இன்றைக்கி வந்து பிளாக் சாரி கட்ட போகிறேன். கையில் வந்து எம்ப்ராய்டிங் வச்ச மாதிரி. அது பின் கொக்கி மாட்டணும், ஆள் இல்லை. உங்கள் மாமா வந்தால் தான் கொக்கி மாட்டுவார். அதனால் வந்து இந்த பாருங்கள், இந்த சாரி கட்ட போகிறேன். ஓகே, அதனால் அது பின் கொக்கிங்கிறனால இப்போ சும்மா இப்போ உங்களுக்காக இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. எங்கடா துண்டு, பார்த்துக்கோங்க. நல்லா அப்படியே தொடச்சிட்றேன். உங்களுக்காக தான் இப்போ இந்த வீடியோவே எடுக்கிறேன். ஓகே, கேஷுவலாக இருக்கா? இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், ஒன்றுமே பண்ண மாட்டேன். க்ரீம் எடுக்கிறேன்னா நீங்கள் எப்படி இந்த இந்த ஏதோ ஏதோ க்ரீம் எல்லாம் போடுறீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி என்னமோ சொல்லுவீங்களே, அதெல்லாம் அந்த க்ரீம் மாதிரி தான் இதுவும். இது போடுறது தான் 2 நாள் ஆனாலும் ஃபேஸ் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். மேக்கப் போட்டாலும் கிளையவே கிளையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நேற்று வந்து ஒரு சொல்லிட்டா சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு, எனக்கு செவந்து போச்சு, வீங்கி போச்சுன்னு. கரெக்டாக ஒரிஜினல் அங்கே தான் கிடைக்கும்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க. பார்த்துக்குங்க, ஓகேவா? வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப இதே போதும், சும்மா லைட்டாக இது ஒன்று மட்டும்தான் போடுவேன். பவுட்ரு அது இது எதுவுமே நான் வந்து அடிக்க மாட்டேன். இப்பயே பாருங்கள், மேக்கப் போட்ட மாதிரி இருக்கா? அதுக்கப்புறம் அந்த லிப்ஸ்டிக் வந்து எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதையும் காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் அது போடும்போதே உங்களுக்கு இதாயிரும். லேசாக அந்த புருவங்கிருவத்தெல்லாம் பற்றுல தேய்க்கும் போது அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு வேஸ்ட் துணி எப்பவும் வீட்டில் வச்சுருப்பேன். அப்போ அந்த புருவத்தெல்லாம் அப்படி தொடச்சி எடுத்துருங்க. ஓகே, அடுத்து வந்து என்ன போடுவேன்னா கண்மை. என்னோடய ஃபேவரட்டான கண்மை நான் இந்த பிராண்டட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். என்னது? RENEE ரெனியா, ரெனி ரெனி ரெனி. பார்த்துக்கோங்க, முன்னாடி தான் போடுறேன்.
ஓகேவா? இப்படி வச்சுக்கிறேன். அப்போ தான் நான் கண்ணாடியை பார்த்து போடுறப்ப உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து என்ன போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிப்ஸ்டிக் தான். இது சீக்கிரம் சீக்கிரம் அழிஞ்சு போயிடுது. அப்புறம் இந்த கலரும் கூட நல்லா இருக்குது. இதுவும் ரேட்டு கம்மி தான். சரி, இதை வந்து இன்றைக்கி வந்து இந்த கலரு, இதுவும் அதே ரெட் கலர் தான். நான் வந்து ட்ரை பண்ணுறேன் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத. இப்படி போட்டேன்னா உங்களுக்கு தெரியாது. இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சரி இருங்க, இப்படி இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டேன்னா ஒரு 2 நிமிஷம் ஆனோன்னா அது கொஞ்சம் அப்படியே காஞ்சிரும். சரி, அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரட்டான பொட்டு, ஃபேவரட் பொட்டு முதல்ல நான் பிளாக் சாரி கட்டுறேன், அதனால் பிளாக்லேயும் கொண்டு வந்திருக்கேன். சரி, அப்போ பிளாக்கில் வச்சுருக்கோமா? எல்லாமே பிளாக் அண்ட் பிளாக் தான், ஃபுல் அண்ட் ஃபுல். வந்து நம்ம பிளாக்கில் வைப்போம். பிளாக் வச்சிட்டேனா அடுத்து என்னோடய ஃபேவரட்டான இது காஞ்ச பின்னாடி கொஞ்சம் அங்கங்கே இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து கரெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா எடுத்தோன்னா ரொம்ப போட்டிங்கன்னா ஒரு மாதிரி சத சதன்னு ஆயிரும். அதனால் அது ஒரு 2 நிமிஷத்தில் காயும். காஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரட்டான சந்தனம். இது பாருங்கள், இது வந்து தண்ணியே சேர்க்க தேவையில்லை, அவங்களே அது கொடுக்கும்போதே கொஞ்சம் ஈரமாக தான் கொடுப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐப்ரோ இது இல்லை, அதனால் என்ன பண்ணுறது, அப்படியே சீப்பு கிடைக்குதா அப்படி வச்சு ஐஷேடு கேட்டிங்களா, போடவா உங்களுக்காக? போட்டு காமிக்கவா? சும்மா உங்களுக்காக தான் போடுறேன், இல்லைன்னா நான் ஐஷேடு மேக்ஸிமம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி இந்த ஐஸ் இது வந்து பிராண்டடு நல்லாயிருக்கும். ஏன்னா இது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான், எவ்வளோன்னு தெரியல. இந்த லைட் பிங்க் கலராக இருக்கா? இதுக்கு ஒரு ப்ரெஷ் வச்சுருப்பேன், ரொம்ப போடாதீங்க, லைட்டாக.
அவ்வளோதான், அதுக்கு மேலே போட மாட்டேன். அப்புறம் ஐலைனர் கேட்டிருந்தீங்க, அது எப்படிக்கா போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து கண்டிப்பாக நான் கண்ணாடி பார்த்து தான் போடணும். ஏன்னா உங்களை பார்த்து இது பண்ணேன்னா நிறைய பேர் ஒரு மெண்டல் போட்டுட்டு இருந்துச்சு. யார் இந்த கூட்டி கொடுத்தது? ஹைப்ரோவை தலகலதா ஐலைனர், சாரி ஐலைனரே தலகலதா போட்ட ஒரே கூமுட்டை கூமுட்டை. ஐலைனர் எப்படி போடணும்னு தெரியுமா? பாரு, இதை நல்லா இது பண்ணிவிட்டு ஒரே இதில் போட்டுறணும். நானே 2-3 அடி போடுறேன். அப்படியே கடைசி வரைக்கும் கொண்டு வரும்போது அது ஒரு சைடாக கொண்டு வரணும். அப்போ கீழே இந்த கண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணுக்கிட்ட இருந்து இப்படி லைட்டாக இப்படி இழுத்து இதை கொண்டு இங்கே இப்படி கொண்டு ஜாயின் போட்டுறணும். இப்போ பாருங்கள், ஓகேவா? போட்டேன். நான் 2 நிமிஷத்துக்கு வந்து மேலே பார்க்காதீங்க, அதுக்கு அப்படியே காயட்டும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குது, இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால தான் போட்டிருக்கேன். ஓகே, போட்டேனா? தெரிஞ்சிருச்சா? இதுதான் என்னோடய மேக்கப். அடுத்து இங்கே வந்து தலை சீவி முடிச்சுட்டு இங்கே வந்து அம்பர் வச்சுருப்பேன். இந்த பாருங்கள், அம்பர் கொண்டு வந்துருக்கேன் பாருங்கள். இந்த அம்பர் எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வைப்பேன். சரி, அதையும் வச்சு காட்டுறேனே, இருங்களேன். எதுக்கு அதை மட்டும் கொஞ்சம் குறையா வைக்கணும் உங்கள்கிட்ட. கரெக்டாக வச்சு ஓகேவா? பார்த்துட்டிங்களா? இதுதான் என்னுடைய ரெகுலர் மேக்கப். சரியா? நான் ஐலைனர் போட்டேன், நீங்கள் கேட்ட மாதிரியே போட்டிருக்கேனா? இப்படி தான் மேக்கப் பண்ணுவேன். இதில் என்னன்னு தெரியுது கேட்டால் டிங்கரிங்க பிங்கரிங்க, நீ அதை போட்ட இதை போட்ட அப்படிங்கிறீங்க. ஏதாவது இதில் போட்டிருக்கேனா? இவ்வளோ தான். அதுக்கப்புறம் சேலை கட்டிட்டு தலை சீவிட்டு சாப்பிட போகணும். சரியா? அதனால் போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வேணா உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே, பாய். அக்காவோட மேக்கப் பிடிச்சிருச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாய். நிறைய பேர் இந்த லிப்ஸ்டிக்கை தான் கேட்டீங்க, அது எப்படிக்கா கரெக்டாக வந்து அந்த இதை கொண்டு வரீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்படி போட்டு இப்படி இது பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். ஓகே, எனக்கு அது பழகிருச்சு. பாய்.